ஹாய் மக்களே, அனைவருக்கும் மாலை வணக்கம். மக்களே, இஞ்சி வந்து நைட்டு வந்து 7:30 அப்படி இல்லைன்னா 8 மணிக்கு நம்ம வந்து லைவ் போடுறோம். 8 மணிக்கு நம்ம வந்து லைவ் போடுவோம். மும்தாஜை வச்சு நம்ம பேசுவோம், ஓகேவா? அதாவது வாயில் வர்றது எல்லாம் பொய், புரியுதா உங்களுக்கு? வாயில் வர்றது எல்லாம் பொய். அதான் இவ்வளோ நாள் எங்கே இருந்தான்ட்டு அவளுக்கு தெரியாத நான் இவ்வளோ நாள் எங்கே இருந்தேன், என்ன பண்ணிட்டு இருந்தேன். ஏற்கனவே திருநெல்வேலியில் கேஸ் கொடுத்துருந்துச்சு. அவளுக்கு ஒரு லெஸ்பியன் பார்ட்னர் இப்போ இல்லைன்னு அவள் இப்போ வயிறு எரிஞ்சிட்டு இருக்கா. அதாவது மீடியாவில் உண்மையான பேரை சொல்லுடி. ஏ மும்தாஜ் பிரியாணி, உண்மையான பேரை சொல்லு. அதாவது என்னோட வீடியோ அவள் பார்க்குற எனக்கு நல்லாவே தெரியுது. உண்மையான பேரை சொல்லு. ஏதோ ரவி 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 நாடான்னு சொல்கிறலா, உனக்கு நீ வந்து அவ கூட தான் படுத்தா, அதாவது குல்பி வாய் கூட தான் நீ படுத்து இருந்து ரெண்டு பேரும் உடம்ப விற்று சம்பாதிச்சிங்க அப்படின்னாக்கி ஏன் உண்மையான பேரை நீ சொல்லுடி நாய. புரியுதா? பிரியாணி நிறைய பேர் சொல்கிறாங்க, பிரியாணி அண்டா புண்டான்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து அவளுக்கு மும்தாஜின்ட்டே பேர் வைப்போம், ஓகேவா? இவ்வளோக்குள்ள அவள் வந்து உண்மை வாயில் வர்றது எல்லாம் பொய்யுங்க. அதாவது என் பேர் உண்மையான பேரை சொல்லு, நான் யாருன்னு உனக்கு நல்லாவே தெரியும். அப்படி தெரியலை அப்படின்னாலும் உன்னோட லெஸ்பியன் பார்ட்னர் உனக்கு சொல்லியிருப்பாரு. அதனால அவட்டையும் போய் கேளு. அதே மாதிரி நீ வந்து திருநெல்வேலிக்கு அவ கூட வந்தா ஞாபகம் இருக்கா உனக்கு? அப்போ என்னைய பார்த்தாலாம் நீ அதே மாதிரி கேளு. அதாவது எனக்கு யாருன்ட்டு அவனை தெரியாது, அவன் வந்து இப்படி பண்ணிடுவான் அப்படி பண்ண யாருன்ட்டு தெரியாது திருநெல்வேலிக்காரன் அப்படின்ட்டு. ஏன் உண்மையான பேரை சொல்லு. ஏதோ அடுத்தவன் எவனோ ஒரு பேரை சொல்லாத. அதாவது இல்லாத ட்ரஸ்ட்டை இருக்குன்னு சொன்ன மாதிரி இல்லாத பேரை இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காத, புரியுதா உங்களுக்கு? உண்மையான பேரை சொல்லு மக்கள்கிட்ட. உண்மையான பேர் நான் என்னோட பேர் என்ன பேருன்னு உண்மையான பேரை சொல்லு. அப்படி இல்லைனாக்கி உன்னோட வாயிலிருந்தே கண்டிப்பாக அந்த பேரை நீ சொல்லுவா, கூடிய சீக்கிரத்தில் சொல்லுவா, ஓகேவா? அதாவது உனக்கு இப்போ வந்து படுக்கிறதுக்கு உன் கூட படுக்கிறதுக்கு இப்போ யாரும் இல்லைன்னு சொல்லி வருத்தப்படாத. அது ஏற்கனவே உள்ளேருந்து உன்னோட குளிப்பி ஆகிட்ட வேணா சொல்லு, அவ அட்ஜஸ்ட் பண்ணி விடுவா. அப்படி இல்லைன்னா வெங்கடேஷ் இருக்காம்ல, பிரசன்ன வெங்கடேஷ், அவன் கூட போய் படு. அவன் ஆம்பளையா இருந்து உனக்கு ஆம்பளை கூட படுக்கிறதுக்கு பிடிக்கல அப்படின்னாக்கி நீங்கள் தான் நிறைய பேர்த்த ஏற்பாடு பண்ணி கொடுக்கல. அதே மாதிரி உனக்கு நீனே ஏற்பாடு பண்ணிக்க, புரியுதா உனக்கு? உனக்கு நீனே ஏற்பாடு பண்ணிக்க, உனக்கு தான் நல்லது அது, ஓகேவா? அதனால வந்து சும்மா வாயில வந்ததெல்லாம் அடிச்சு விடாத. ஏ நீ போலீஸ் ஸ்டேஷனுக்கு நீ இன்னைக்கு காலையில் நீ போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு வந்துட்டு நீ இன்னைக்கு லைவுக்கு வீடியோ போடுறா, புரியுதா உனக்கு? அதனால வந்து கொஞ்சம் யோசித்து எடுத்து பேசு. நீங்க அங்கே என்ன நடந்திருக்கு, உனக்கு இப்போ அங்கே என்ன நடந்துச்சு எல்லாத்தையும் சொல்றா. கூடிய விரைவில் வந்து என்னோட காதலி வந்து வெளியே வருவா அப்படின்னு சொல்லி, உன்னோட காதலி கூடிய விரைவில் வெளியே வருவாளோ? அதாவது நீ சொல்றால மற்ற வக்கீல் வந்து பேசிட்டு இருக்காங்க, அவங்க வந்து அவங்களுக்குள்ள வக்கீல் அவங்க பொது வெளியில பேசுறாங்க, என்னோட வக்கீல் பேச மாட்டாங்க, நாங்க வந்து கோர்ட்ல பாத்துட்டு உனக்கு நீ வந்து அவ கூட தான் படுத்திருக்க அப்படின்னு உன் வக்கீல பேச சொல்லு. உன் வக்கீலுக்கே பேசுறதுக்கு துப்பு இல்லை, புரியுதா உனக்கு? சரி மக்களே, நைட்டு வந்து நம்ம வந்து லைவ்ல பேசுவோம் மிச்சம் எல்லாமே, ஓகேவா? Thank you.